Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு மார்கழி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மார்கழி மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய பெயர்ச்சி நடக்கிறது. எப்போ நடக்குது? மார்கழி மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுக்கிர பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசு மனைக்கு இடம்பெயர்கிறார். அதே போல மார்கழி மாதம் பதினான்காம் தேதி இருபத்தி ஒன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன் பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகிறது. ஏற்கனவே தனுசு மனையில செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் அமர்ந்திருக்காங்க. ராகு பகவான் கும்பத்திலும் கேது பகவான் சிம்மத்திலும் வீற்றிருக்க சனி பகவான் மீன மனையில் அமர்ந்திருக்காங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரமாக மிதுன மனையில் அமர்ந்து பலனை தரப்போகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை எல்லாம் வைத்துக்கொண்டு இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரியான பலன்கள், சாதக பாதகங்களை பலன்களை பற்றியும், எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதத்தில் நமக்கு உகந்தது என்பதை பற்றி டீட்டெயிலாக பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியே பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, மார்கழி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல போய் அமர்ந்து குருவினுடைய வீட்டில் இருக்கிறது சிறப்பு. குரு பார்வை பெற்றிருப்பது கூடுதல் பலம். உங்க ராசியில சுக்கிரனும் புதனும் இரண்டு சுவர்கள் இணைவு பெற்றிருக்கிறது நல்ல தன்மை. அப்போ உங்க ராசி உங்க மனசு நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தம். அதுவும் புதன் வேற இருக்கும்போது, புதனுங்கிறது புத்திசாலித்தனம் மிக்க ஒரு கிரகம், திக்பலத்தோட வலிமையா இருக்கு. நல்ல அறிவு, நல்ல சிந்தனா வளத்தையும் கொடுக்கும். புதிய கண்டுபிடிப்புகள் கிடைக்கும். மறைந்துள்ள சில விஷயங்கள் உங்களுக்கு புலப்படும். மற்றவர்களுக்கு தெரியாத சில விஷயங்கள் புதிய ஆளுமையோட புதிய ஸ்ட்ராட்டஜி பிளானோட திறம்பட வகுக்கக்கூடிய தன்மை சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் மார்கழி மாதம். அப்போ இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா மனசுல இருந்து வந்த சஞ்சலங்கள் விலகும், அதுல எந்த குழப்பமும் இல்லை. தெளிவான டிசிஷன் மேக்கிங் உண்டு. உங்களுக்கு கௌரவம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், ஆளுமை தன்மைங்கிறது அதிகரிக்கும். இதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனால் எட்டாம் அதிபதி உங்க ராசியில் இருக்கும்போது நெகட்டிவ் எண்ணங்களை தோன்றும். அதுக்குள்ள மட்டும் போகக்கூடாது. நெகட்டிவ் விஷயத்துக்குள்ள மட்டும் போகக்கூடாதுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா எட்டாம் அதிபதி புதன் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ரைட்.
இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் செவ்வாய் சூரியன் இரண்டு கிரகங்கள் இணைவு. ராசி அதிபதி ரெண்டாம் இடத்துல, சூரியன் பத்தாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல. அப்போ தொழிலின் மூலமாக வருமானங்கள் அதிகமாக கிடைக்கும். சூரியனை போல பேசுவீங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு அப்படிங்கிறது இயல்பாகவே இருக்கும். குரு சூரியன் தொடர்பு, பெரிய மனிதர்களின் தொடர்புகள் இருக்கும். ஆளுமைத்தன்மை அதிகமாக இருக்கும் இந்த மாதம். ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு இருக்கீங்க. கோபப்படுதல் என்பது அதிகமாக இருக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதியாகவும் அந்த செவ்வாய் செயல்படுவார். குரு எட்டுல இருந்து பார்க்கிறார். அப்போ என்னன்னா கோபம் வரும். இந்த ஒரு விஷயம்தான் நீங்க வந்து கவனத்தோட செயல்படணும். டக்குன்னு கோபம் வந்துடும். முதலில் பேசிவிட்டு அதுக்கப்புறம் யோசிப்பீங்க. அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, பேசுவதற்கு முன்னாடி யோசிங்கன்னு சொல்றேன். இந்த கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும், என இரண்டு நெருப்பு கிரகங்கள் செவ்வாய் சூரியன் வாக்குஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு, டக்குன்னு பேசி விட்டுருவீங்க. அதுல மட்டும் கவனம் இருந்தாலே போதும் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் இந்த மாதம். மற்றபடி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பது, ஆளுமை தன்மையுடன் பேசுவது, பணம் ஈர்ப்பது, தொழிலின் மூலமாக பணத்தை ஈர்ப்பது, அதிகாரத்துடன் செயல்படுவது, அதிகாரத்தன்மை, அதிகார மையத்தை உருவாக்குவது, இதெல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். மூன்றாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கார், குருவின் வீட்டில் இருக்கார். முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறது நல்லது. நல்ல தைரியத்தையும் வீரியத்தையும் ஒரு என்ன சொல்றது தைரியத்தோடு செயல்படக்கூடிய தன்மை, பிரயாணங்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் அடைவது, புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவது, ரிஜிஸ்ட்ரேஷன் நடப்பது, ஒப்பந்தம் பத்திரப்பதிவு நடப்பது, கலைத்துறையின் மேல ஆர்வமுடன் இருப்பது, மீடியாக்கள்ல தொலைக்காட்சி சார்ந்த விஷயத்தில் அதில் பணிபுரிவோர்கள் சிறப்பை பெறுவது, இசை சம்பந்தப்பட்ட மியூசிக் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி கலைத்துறையில் தன்னுடைய ஆர்வத்தை செலுத்துவது, அதன் மூலமாக புகழை அடைவது, பாராட்டை பெறுவது, இதெல்லாம் நல்லா இருக்கு இந்த மாதம். நான்காம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். ஒரு சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு உங்களுடைய வீட்டில் குடும்ப அதாவது நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்கு. அப்போ ஹெல்த்தை மட்டும் கேர் எடுக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
குரு எட்டாம் இடத்திலிருந்து அட்டமஸ்தானத்திலிருந்து வக்ரம் பெற்று நேர ரெண்டாம் நாலாம் இடத்தை பார்க்குது. அப்போ ஹெல்த்தை முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இந்த மாதம் விருச்சிக ராசி என்பவர்கள் தன்னுடைய உடல்நலத்தை பற்றிய சிந்தனைகள், அந்த உடலை பேணி காக்கக்கூடிய தன்மை, உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, இதெல்லாம் கொஞ்சம், அதாவது தன்னுடைய ஆரோக்கியத்தின் மீது அக்கறை செலுத்த வேண்டும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். விற்காமல் இருந்தது இடம், இடத்தால் பிரச்சனை, இடம் சார்ந்த விஷயத்தில் வில்லகங்கள், இதெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ரொம்ப நாள் பிரச்சனையா இருந்தது, அல்லது இடம் எங்கேயோ இருக்கு இது வரைக்கும் தெரியாமல் இருந்தது, அந்த இடம் மறைந்துள்ள அந்த இடம், நிலம், இது இந்த விஷயங்கள்லாம் உங்கள் கண்ணுக்கு புலப்பட்டு அதை சரி செய்யக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய, வீட்டு மனைகளில் இருக்கக்கூடிய, தொழிலில் இருக்கக்கூடிய, இதெல்லாம் அந்த வீட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மாதமாக, அல்லது அது அதற்குண்டான ஸ்டெப்ஸ் எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையப்பெறும். அஞ்சாம் அதிபதி எட்டுல போய் மறைஞ்சிட்டார். ஐந்துக்குரியவன் எட்டுல மறையுது நல்லதா? நல்லது இல்லை. ஐந்து என்பது குழந்தை, எட்டுங்கிறது மறைவு, மறைஞ்சிருக்கு. குழந்தைகளால் பிரச்சனை, குழந்தைக்கு உடல்நல தொந்தரவு, குழந்தைகள் உங்களை தூரமாக இருப்பது, குழந்தைகள் உங்க பேச்சை கேட்க மாட்டேங்கிற, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இப்போ சரியாகும். எனக்கு குரு வக்ரமாக இருக்கார், இயல்புக்கு மாறிய தன்மை. குழந்தைக்கு பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்ப குழந்தைக்கு பிரச்சனை இல்லை என்கின்ற அமைப்பை உருவாக்கும். குழந்தை பாக்கியத்தில் தடை கொண்டு கொடுத்து கொண்டிருந்த இந்த விருச்சிகத்துக்கு இப்ப குழந்தை பாக்கியத்தில் தடை இல்லை என்கின்ற அமைப்பை உங்களுக்கு உருவாக்கும். அப்ப என்னென்ன, குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார்கள், குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையும். சார், சுப காரியம் நடக்குமா? சுபத்து குரு போய் எட்டுல உட்கார்ந்துருக்காரே, அப்போ இந்த மாதம் உங்க பிளான் போடுவீங்க. இது வரைக்கும் திருமணமே வேண்டாம் அப்படின்னு இருக்கவங்க திருமணம் பார்க்கலாம், திருமணம் செய்து கொள்ளலாம். அந்த என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம். குலதெய்வத்தின் அருள், குலதெய்வத்துக்கு போவீங்க, தெய்வ கடாட்சத்தை பெறுவீங்க. ரைட், திருமணம் செய்து கொள்ளலாம். அல்லது இதுவரைக்கும் திருமணமாகி டிவோர்ஸ் ஆயிடுச்சு, இரண்டாம் திருமணமே வேண்டாம் அப்படின்னு மனசுல இருந்தவங்க இப்ப சரி செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த விருச்சிகத்துக்கு அமையப்பெறும்.
சார் வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு சூப்பராக இருக்குமா? அதுக்கான அமைப்பு உண்டா? குரு எட்டுலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், குரு எட்டுலேருந்து நாலாம் இடத்தை பார்க்குறார், பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். தூர தேச பிரயாணங்களுக்கு தடை இல்லை. ஒரு ஆறு மாதம் ஏழு மாதமாக அதுக்கான முயற்சி எடுக்கிறோம் சார், ஆனால் இன்னும் அமையவே இல்லை சார் அப்படின்னு இந்த மார்கழி மாதம் நீங்கள் ஸ்டெப் எடுங்க. குரு வக்ரமாயிட்டார், தொண்ணூற்றி ஏழு நாட்கள் வக்ரமாகி அங்கே இருக்க போகிறார். பன்னெண்டாம் இடத்தை பார்க்க போறார். பன்னிரெண்டு என்பது வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல குரு பார்க்கிறார், தனாதிபதி பார்க்கிறார். அப்போ என்னன்னா தனத்தை அடைவதற்கு, பொருளை சேர்ப்பதற்கு வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், ஏற்றுமதி இறக்குமதி, எப்படியாவது ஒரு வெளிநா பணம் சம்பாதிப்பதற்கு வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கு. ஒன்று நீங்கள் வெளிநாட்டு போக வேண்டியதில்லை, ஆனால் வெளிநாட்டு கம்பெனியிலிருந்து கூட உங்களுக்கு ஆஃபர் வரலாம். ஸோ இந்த மாதிரி அல்லது வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் கூட உங்களுக்கு வரலாம். ஸோ எப்படியாவது ஒன்று வெளிநாட்டு தொடர்புடைய விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் சாதகமாகவும் இருக்க பெறுகிறது. இதெல்லாம் ஒரு நல்ல செய்தி தான். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, இதெல்லாம் இப்போ சாத்தியமாகக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. அடுத்த ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, வலிகளை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வலி நிவாரணமாக மாற்றுவீங்க. பணம் பிரச்சனையாக இருந்தது, அதை பிரச்சனையை சரி செய்வீங்க. இன்சூரன்ஸ் பணம் வரும், அதாவது மறைந்துள்ள விஷயத்திலிருந்து பணம் வரும். ஷேர் மார்க்கெட், திடீர் லாட்ரி அடிக்கிறது. எட்டு பன்னெண்டு கனெக்ட் ஆகுதா? அப்போ அந்த எட்டு பன்னெண்டு கனெக்ட் ஆகும், ஆறு எட்டு பன்னிரெண்டு ஏதோ ஒரு வகையில் கனெக்ட் ஆகிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் கொடுக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். திடீர்னு உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம், ஊதிய உயர்வு பெறலாம், நல்ல வேலை கிடைக்கலாம், படித்த படிப்புக்குண்டான நல்ல வேலை கிடைக்கலாம். ஸோ இது மாதிரி நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையப்பெறும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கார், இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடம் சொந்த தொழில் செய்வதற்குண்டான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நமக்கு சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும்.
ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு அன்னாபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.